நாடு நல்ல நல்ல நாடு, நல்ல நாடு, நாடு நல்ல நாடு தான்யா, யார் இல்லைன்னது? ஆனா நாம தான் அத என்ன பண்றோம், சீர்கெடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப நம்ம நிலத்துல என்ன போடணும், என்ன விளையணும்? முப்போகமும் மழை பெஞ்சிட்டு இருந்தது, இஞ்சி மஞ்சள் பூத்துட்டு இருந்தது. மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று யானை கட்டி போரடிப்பார் அழகு திரு நாடு இதுவாம். மாடு கட்டி போரடிச்சா இந்த நேரத்துல ஆகாதுன்னு யானை கட்டி, பெரிய பலம் கொண்ட யானை கட்டி போரடிச்சிருக்கிறாங்க. அப்பேரியப்பட்ட சோழ நாட்டுல நெற்களஞ்சியத்துல நாம இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான உணவை நம்ம வயல்ல உற்பத்தி பண்றோமா? நான் ஒரு நெல் விவசாயியா இருக்கக்கூடிய காலத்துல என் வீட்டுக்கு தேவையான அரிசிய, என் வீட்டுக்கு தேவையான நெல்லை நான் உற்பத்தி பண்றேனா அப்படின்னு கேட்டா, தஞ்சாவூர்ல ஒரு பழக்கம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஏக்கர் கணக்குல நிலம் வச்சிருப்பாங்க, ஆனா வீட்டுக்கு தேவையானதை உற்பத்தி பண்ண மாட்டாங்க. சென்டருக்கு தேவையானதை உற்பத்தி பண்ணி லாரியில ஏற்றி கொண்டு போய் வித்துட்டு அந்த காசுல வரும்போது நல்ல அரிசி மண்டியா பார்த்து உயர்தரம், எப்படி உயர்தரம் அரிசியை வாங்கி வண்டிக்கு பின்னால வச்சுக்கிட்டு அழகா வீட்டுக்கு எடுத்துட்டு வருவாங்க. அந்த அரிசியில எவ்வளவு தீமைகள் இருக்கு, என்னென்ன கலந்துருக்கிறாங்க, இவ்வளவு நாள் கெட்டு போகாம எப்படி இருக்கு. அந்த குடோன்ல பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அடுக்கி வச்சிருப்பாங்க அரிசி மூட்டைகளை. எங்க தாத்தா காலத்துல அரிசி வாங்க வெக்கப்படுவாங்களாம். எங்க அப்பா அதை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஒரு விவசாயி அரிசிய காசு கொடுத்து கடையில வாங்குறான்னா அவன் தலை குனிஞ்சு நடப்பான்டான் பாரு. நைட்டு 12 மணிக்கு மேல எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் வீட்டுல அரிசி இல்லைன்னா 4 கிலோவோ 5 கிலோவோ 10 கிலோவோ ஒரு இடத்துல வாங்கி மறைச்சு கொண்டுட்டு வருவாங்களாம். எதுக்காகன்னா, இவன்லாம் குடியானவனா, இவன்லாம் விவசாயியா, அரிசிய காசுக்கு வாங்குறானே அப்படின்னு பேசுவாங்களாம். ஆனா இன்னைக்கு சூழல் அப்படியே தலைகீழ மாறிடுச்சு. நமக்கு தேவையான உணவுப் பொருளை நாம உற்பத்தி பண்றது இல்ல, அதுல இருக்கக்கூடிய சூழல் நெருக்கடியை பாக்குறது இல்ல. ஒரு விவசாயிட்ட பேசும்போது அவர் ரொம்ப எளிமையா கடந்துடுறாரு. ஏன்பா நானாப்பா சாப்பிடுறேன், எல்லாத்தையும் நானாப்பா சாப்பிடுறேன், பொருளாதாரம்பா அப்படிங்கிறாரு. இந்த மாதிரியான சூழல் நெருக்கடிகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கொண்டுட்டு வரணுங்கிறதுக்காக ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த நிகழ்வு தான் நமது தஞ்சையின் மாபெரும் விதை திருவிழா. இந்த நிகழ்வுல இன்னும் சிறப்பு கருத்துரையாற்ற நம்ம கூட நிறைய கருத்துரையாளர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. அவங்களெல்லாம் வரவேற்கிறதுக்கு முன்னாடி நமக்கு இந்த பாடலை எடுத்துணர்த்திய பள்ளி மாணவர்களுக்கு ஒரு முறை உற்சாகப்படுத்திடலாமா? பள்ளி மாணவர்களுக்கு நமக்கு காலையில இருந்து மதியம் வரைக்கும் பாடெல்லாம் பாடியிருக்கிறாங்க. ஒரு சிறப்பு பரிசா ஒரு புத்தகம் அன்பளிப்பா வழங்கலாம் அப்படின்னு நிகழ்வு ஒருங்கிணைப்பு குழு தீர்மானம் பண்ணிருக்கு. கொடுத்துடலாங்களா? கொடுத்துடலாமா? சரி, ரைட்டுங்க. பள்ளி மாணவர்களுக்கு புத்தகம் கொடுக்கறதுக்கு ஐயா அரச்சலூர் செல்வம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அழைக்கலாமா? உங்களுடைய கைத்தட்டு மூலமா ஐயோ நமக்காக காத்துட்டு இருக்காங்களேன்னு ஐயா உடியாரணும்.